பொம்மி சித்தா சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோடு வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. நம்ம சித்தார்த்துலேருந்து எல்லாரும் பாட்டமாக யோசிச்சுட்டு இருக்காங்க. ஏன்னா அடுத்த பூஜைக்கு வந்து செய்கிறவங்க வந்து ஆள் வந்து வரலன்னு சொல்லிட்டாங்க போல இருக்க அந்த இடத்துல. இதனால் எப்படி நான் சமாளிக்க போகிறோன்னு தெரியாமல் தடுமாற்றத்தின் உச்சத்தில் இருக்காங்க அந்த இடத்துல. சித்தார்த்து அப்பன்னு பார்த்து தாத்தா வந்து கேட்குறாங்க, என்னப்பா அது சாதாரண விஷயம் தானே, பூஜை செய்கிறவங்க ஆள் வரலனா என்ன, நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணி இந்த பூஜையை வந்து செஞ்சுக்கலாங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் நம்ம மகாகாளி வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இது ரெண்டு நாளைக்கு முன்னாடியே உனக்கு போட வேண்டியது, ஆனால் இப்போ போட வேண்டிய சுச்சுவேஷன் வந்துடுச்சு அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம தமன்னா வந்து யோசிக்கிறாங்க, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து பொம்மி எப்படி இருந்தாலும் காப்பாற்றுறதுக்காக வருவா, வந்தான்னு வச்சுக்கோங்களேன். நம்ம வீட்டை சுற்றி நாலு பேர் நாலு கார்னரில் வந்து பூஜை பண்ணிக்கிட்டு இருக்காங்க சித்தார்த்துக்கே தெரியாமல். அப்படி இருக்கும்போது பொம்மி மட்டும் வந்தால் அவளை தான், அவள் மாட்டினா இனிமேட் நமக்கு எந்த விதமான தொந்தரவும் கொடுக்க முடியாதுன்னு தான் யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து அந்த நாலு பேர் பூஜை பண்ணுறாங்கன்னு சொன்னல தமன்னாவோட அசிஸ்டண்ட்டு, அவங்க வந்து ஃபோன் அடிக்கிறாங்க தமன்னாவுக்கு. தனியாக வந்து ரூமில் வந்து பேசுகிறாங்க. பொம்மி எப்படி இருந்தாலும் வந்தால் எங்கள் கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்துடுவா, அதுக்கப்புறம் அவங்கள நான் பத்திரமா வந்து அமுச்சு வச்சுருவேன், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லும்போது மகாகாளி வந்து அவங்க எதுக்காக வந்தாங்களோ அந்த வேலையை வந்து சிறப்பாக வந்து செஞ்சு முடிச்சிடுறாங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் இந்த பூஜையை பற்றி ராணிக்கு ஏதோ ஒரு சந்தேகம் வந்து வந்திருக்கு போல இருக்குது. அவங்க அம்மா கிருஷ்ணவேணி கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க. என்னம்மா சித்தார்த் ஏன் தனியாக இருக்கான், ஏதோ பிரச்சனையா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம்மா பிரச்சனைம்மா, உன்கிட்ட வந்து தெரியக்கூடாதுன்னு சொன்னாங்க, அதனால தான் எதுவும் சொல்லாமல் இருக்கேன் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம கிருஷ்ணவேணி அம்மா, என்னம்மா பிரச்சனை, அடுத்த பூஜை வந்து ரொம்ப முக்கியமான பூஜை, ஃபஸ்ட்டு பூஜை செஞ்சதோட இதுதான் ரொம்ப முக்கியமாக, இந்த பூஜை வந்து செய்கிறதுக்கு சித்தார்த் வந்து ஆள் வந்து கூப்பிட்டுருந்தாங்க, கடைசி நிமிடத்தில் வந்து வரமாட்டேன்ட்டாங்க, அதனால தான் சித்தார்த் வந்து பட்டமாக வந்து இருக்காங்க. எப்படிம்மா வரேன்னு சொன்னவங்க வரமாட்டேன்னு சொல்லுவாங்க, தெரியலம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து இது முக்கியமானதாச்சேன்னு சொல்லி அந்த நம்பூதிரி மாதிரி ஒருத்தவங்க இருக்காங்கல்ல, அவங்க வந்து எல்லா உண்மையும் போட்டு உடைக்கிறாங்க. இதை கேட்டோன்னு வந்து ஜெகதீஷ், பிரீத்தி எல்லாரும் வந்து பாட்டமாக இருக்காங்க. என்ன செய்யறதுனே தெரியாமல் தடுமாற்றத்தில் இருக்காங்க அந்த இடத்துல. என்னப்பா அது சாதாரண பூஜை தானே சொன்னேன், பொம்மைக்கு என்ன பிரச்சனை வந்துச்சோ அதே பிரச்சனை தான் நம்ம ராணிக்கும் வருது. இருப்பினும் வந்து இந்த பூஜையை வந்து சிறப்பாக பண்ணி முடிச்சிருவேன், ராணியையும் பாப்பாவையும் என்கிட்டேருந்து யாராலையும் பிரிக்க முடியாது, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்கன்னா சித்தார்த் வந்து பாசிட்டிவாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. சரிப்பா இப்போ பூஜையை வேறு ஆரம்பிக்கணும், ஆரம்பிக்க முடியாமல் இருக்கே, இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னு தெரிலன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம தாத்தாலேருந்து எல்லாரும் சித்தார்த்து இன்னொரு விஷயம் சொல்கிறோம்ப்பா, பத்து நிமிஷத்துக்குள்ளே தான் இந்த பூஜையை வந்து ஆரம்பிச்சிடணும், அப்படி ஆரம்பிக்கலைன்னு வச்சுக்கிங்க நீங்கள் பூஜை பண்ணியும் பிரயோஜனம் இல்லை, நல்ல நேரம்லாம் முடிஞ்சிருது, பார்த்துக்கப்பா அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்டோன்னு வந்து ஒன்றுமே புரியாமல் இருக்காங்க ஒட்டு மொத்த குடும்பமும். இப்போ யாரை வச்சு பூஜையை வந்து செய்ய போகிறேன், பத்து நிமிஷம் தானே, எப்படி இருந்தாலும் இந்த பத்து நிமிஷத்துக்குள்ளே பூஜையை வந்து ஆரம்பிச்சிருவோம் அப்படின்னு தான் யோசிக்கிறாங்க. பார்த்தா சித்தார்த்துக்கு வந்து எப்படி பண்ண போகிறோம் ஏது பண்ண போகிறோம்னு தெரியாமல் தடுமாற்றமாக இருக்காங்க. இன்னும் ஒம்பது நிமிஷம் தான் இருக்குங்கிற மாதிரி வாட்சை வந்து பார்க்குறாங்க அந்த இடத்துல.
நம்ம சித்தார்த்து அப்பன்னு பார்த்து நர்ஸ் வந்தாங்களப்பா மகாகாளின்னு ஒருத்தவங்க, அவங்கக்கிட்ட கேட்டால் என்ன, அவங்க இந்த பூஜையை பற்றி கரெக்டாக வந்து சொன்னாங்களே, அவங்கள வச்சு தான் இந்த பூஜையை செஞ்சால் தான் இப்போதைக்கு நமக்கு ஒரு ஆப்ஷன் இருக்குது, இல்லாட்டி வேறு வழியே இல்லைங்கிற மாதிரி அதிரடியாக வந்து பேசுகிறாங்க நம்பூதிரியிலேருந்து எல்லாரும். அவங்கள்ட்டே பேசி பார்த்துடலாம், என்னால் என்னென்ன முடியுமோ அதையெல்லாம் வந்து சிறப்பாக செஞ்சு கொடுத்துட்றேங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம நம்பூதிரி சரின்னு சொல்லிட்டு அவங்க ரூம் பக்கம் வந்து போயிட்டு தர்ஷினியும் வந்து கதவை தட்டுறாங்க, மலர்வெளியும். ஆனால் வந்து ரூம் கதவை வந்து திறக்கவே மாட்டேங்கிறாங்க. உள்தாப்பா போட்டிருக்குன்னு இதை பார்த்தோன்னே பேர் எதிர்ச்சியாக ஆகிறாங்க. எல்லாரும் வந்து கதவை தட்டுறாங்க. ராணிலேருந்து எல்லாரும் பார்த்தா கதவு திறக்கவே மாட்டேங்கிறாங்க. அப்பா ரூம்குள்ளே போனாங்க. ஏற்கனவே வந்து ஒருத்தவங்க மயங்கி கீழே விழுந்த மாதிரி இவங்களும் மயங்கி கீழே வந்துட்டா என்ன பண்ணுறது, அச்சச்சோ அப்போனா வந்திருக்கிறது தமன்னாவோட அசிஸ்டண்ட்டா அப்படின்னு சொல்லி சந்தேகப்படுறாங்க அந்த இடத்துல. நம்ம ராணி உன்னை சித்தார்த் வந்து கதவை வந்து தட்டினோன்னே அப்படியே திறக்கிறாங்க. நான் தான் உள்ளே என்னோடய கடமையை பார்த்துட்டு இருந்தேன்ல, அப்படி இருக்க சூழ்நிலையில் நான் எப்படி கதவை திறக்க முடியும்? சரிங்க, இந்த பூஜையை நீங்கள் எங்களுக்காக பண்ணி தந்தீங்கன்னா சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. என்ன சொல்கிறீங்க, இந்த பூஜையை பற்றிலாம் எனக்கு எதுவும் தெரியாதுங்க, இந்த பூஜையை வந்து பார்த்துருக்கேன், ஆனால் எப்படிங்க என்னால் பண்ண முடியுங்கிற மாதிரி அவங்க வந்து சொல்லிகிட்டு இருக்கிறப்ப திருப்பி வந்து ரகுவரனும் தமன்னாவும் மாடியில் வந்து தன்னந்தனியாக வந்து பேசுகிறாங்க. மாமா இங்கே ஒரு பெரிய பிரச்சனையாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சொல்லுமா என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லும்போது, இங்கே பொம்மி வரப்போகிறான்னு நினச்சேன், ஆனால் பொம்மி வரவே இல்லை. ஆனால் மகாகாளி வந்து என்ன செஞ்சாலும் அதை வந்து சிறப்பாக வந்து முடிச்சிட்டா. அப்போனா என்ன தெரியுது, பத்மநாபன் வந்து இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து போக போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பொம்மி வந்து இங்கேருந்து தப்பிச்சிட்டா. இருப்பினும் வந்து பொம்மி வந்து நம்ம இதில் வந்து முத முதல்ல வந்து நம்ம ஜெயிச்சிருக்கோம், அதனால சந்தோஷம்தான். இந்த பூஜை எப்படிம்மா இவ பண்ணுவா, இவ இந்த பூஜையை பண்ணுறதுனால நமக்கு என்ன பலன் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. பரவாயில்ல, அப்படி பூஜையை பண்ணானா இவன் மேலே யாருக்குமே சந்தேகம் வராது, அப்படியே வந்து கேஷுவலாக வந்து எல்லோரும் கடந்து போயிடுவாங்களே, இதுவும் நல்ல முடிவாக தான் இருக்குங்கிற மாதிரி யோசிச்சுட்டு சரின்னு சொல்லிட்டு கீழே தமனா வந்து இந்த பூஜையை வந்து நீயே செஞ்சு கொடுங்கிற மாதிரி மகாகாளி கிட்ட வந்து பேசணுன்னே கண் ஜாடையிலே பேசுகிறாங்க. சரி நான் ஒத்துக்கிறேன், முதல்ல இந்த பூஜை வந்து என் தங்கச்சிக்காக வந்து பண்ணேன், அடுத்தது இந்த தங்கச்சிக்காக பண்ணுறேன், எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்லும்போது நம்பூதிரி வந்து சொல்கிறாங்க, சீக்கிரம் ரெடி ஆகிட்டு வாமா, நமக்கு நேரம் இல்லை, அவகாசம் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே அவங்க மாட்டுக்கும் ஒரு புடவையை கட்டிட்டு வரலான்னு சொல்லிட்டு மாடிக்கு வந்து போகிறாங்க. மலர்வழியும் தர்ஷினியும் தான் கூட்டிகிட்டு போயிட்டுருக்காங்க அந்த இடத்துல மகாகாளியை. ஒரு பக்கம் சாவித்திரி வந்து கேட்குறாங்க, உண்மையிலேயே இந்த பூஜையை பண்ணுறதுனால நமக்கு என்ன பலன் கிடைக்க போகுது? அத்தை இவ சிறப்பாக வந்த காரியத்தை வந்து முடிச்சிட்டா, இன்னொரு அரை மணி நேரத்தில் வந்து நமக்கு கண்ணுக்கு நேராக இருக்கிற பிரச்சனை வந்து பத்மநாபன் மூலியமாக இனிமேட்டு வர வாய்ப்பே இல்லை. அது மட்டும் இல்லாமல் இப்போ இந்த பூஜையை வந்து பண்ணுறதுனால ஒட்டுமொத்த குடும்பத்துக்கும் வந்து இவ நல்லவங்கிற மாதிரி நிரூபிச்சுட்டு போயிடுவா, இவ மேலே எந்த விதமான சந்தேகமும் வராது. அதுக்காக தான் இந்த பூஜையை வந்து நான் பண்ண சொன்னதுனால மட்டும்தான் அவள் வந்து பண்ணுறான். இந்த பூஜையை வந்து அவள் பண்ணுறதுனால கூட எந்த விதத்துலையும் பிரயோஜனமே இருக்க போகிறதில்ல இந்த குடும்பத்துக்கு, அதுவும் ஒரு பலன்தான். அப்படியா தமனா, சூப்பர் தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல சாவித்திரி கேங். வெயிட் பண்ணி பார்ப்போம்.